வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு வந்து நாங்கள் இதை பற்றி கேட்க போகிறோம்னு சொன்னால், மியன்மார் பிரஜைகள் முல்லைத்தீவு கடற்பரப்பை வந்தடைந்திருக்கிறார்கள். இது தொடர்பாகவும் அடுத்ததாக வெள்ளை வேனில் கடத்தி செல்லப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன அவர்கள் ஒரு கருத்தொன்றை கூறியிருக்கின்றார். அந்த கருத்து தொடர்பாகவும் இன்றைக்கு இந்த வீடியோவில் வந்து நாங்கள் கதைக்க போகிறோம். நீங்களும் உங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ வந்து பாருங்கள். ரைட், முதலாவது விஷயம் என்னென்னு சொன்னால், மியன்மார்லேருந்து 103 பிரஜைகள் ஒரு படகு மூலம் இலங்கை முல்லைத்தீவு கடற்பரப்பை வந்து வந்தடைந்திருக்கிறார்கள். இந்த 103 பிரஜைகளில் வந்து கிட்டத்தட்ட 35 சிறுவர்கள் வந்து உள்ளடங்கி இருக்கிறார்கள். இந்த 103 பிரஜையும் எதற்காக இலங்கைக்கு வந்திருக்கிறார்கள், இவர்கள் இலங்கைக்கு தான் வரணும்னு வந்தார்களா அல்லது எதுவும் திசை மாறி வந்தார்களா என்று என்பது தொடர்பான விடயங்கள் வந்து தற்போது விசாரிக்கப்பட்டு வருகின்றது. இந்த 103 பிரஜைகளும் வந்து முல்லைத்தீவில் உள்ள முள்ளிவாய்க்கால் கடற்பகுதிக்கு தான் வந்திருக்கிறார்கள். அவர்கள் கடற்பரப்பில் வந்து நின்ற டைம், அதாவது கரைக்கு வர முதல் கடற்பரப்பிலே நின்ற டைமில் முல்லைத்தீவு மீனவர்கள் அதனை இனங்கண்டு, அந்த படகினை இனங்கண்டு அங்கு சென்று அவர்களை பார்த்து அவர்களுக்கு தேவையான உணவுகள், குளிர்பானங்கள், இந்த மாதிரியான விடயங்களை வந்து உடனடியாகவே கொடுத்து உதவியுள்ளார்கள். இதற்கு பிறகு அவர் அந்த விடயம் தொடர்பாக போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டு போலீசாரும் கடற்படையினரும் வந்து அந்த 103 பிரஜைகளையும் மேலதிக விசாரணைகளுக்காக திருகோணமலை துறைமுகத்துக்கு வந்து அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த 103 பிரஜைகள் இலங்கைக்கு வந்திருப்பது, அதாவது முல்லைத்தீவு கடற்பரப்புக்குள்ளே வந்தது தொடர்பாகவும், இவர்கள் எதற்காக கடற்பரப்புக்கு வந்தார்கள், இவர்கள் இலங்கைக்கு தான் வந்தார்களா அல்லது வேறு எங்கேயாவது சென்று திசை மாறி வந்தார்களா என்பது தொடர்பான மேலதிகமான விசாரணை நடவடிக்கைகள் வந்து வெளிவிவகார அமைச்சுடன் இணைந்து கடற்படையானது தற்போது ஆரம்பித்துள்ளது. இது தொடர்பான மேலதிகமான தகவல் வந்து இனி இனி நாட்கள் வரும். இதுவரைக்கும் வந்திருக்கிற செய்தி என்னன்னு சொன்னால், இந்த 103 பிரஜைகளும் கடலில் பயணம் செய்து கொண்டிருந்த டைமில் அவர்களுக்கு உணவு பற்றாக்குறை, தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்ட காரணத்தினால முல்லைத்தீவு கடற்பரப்பை நோக்கி வந்திருப்பதாக தான் இதுவரைக்கும் அந்த தகவல் வந்து கூறப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலதிகமான தகவல் உங்களுக்கு தெரியுமென்னு சொன்னால் அதையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்த விஷயம் என்னென்னு சொன்னால், அடுத்த விஷயம் வந்து நான் சொல்ல போகிறது வந்து கொஞ்சம் கேட்குறதுக்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது வந்து இந்த விஷயத்தை வந்து சமூக வலைத்தளத்தில் எவ்வளோத்துக்கு பகிர முடியும்னு சொல்லி எனக்கு சரியாக சொல்ல தெரியல. இருந்தாலும் ஒரு செய்தித்தளத்தில் வந்த செய்தியை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். என்ன விஷயம்னு சொன்னால், வெள்ளை வேனில் எங்களுக்கு தெரியும், இதற்கு முதல்ல இருந்த ஆட்சியாளர்களின் ஆட்சி காலத்தில் நிறையவே அவ்வாறான சம்பவங்கள் வந்து பதிவாகி இருந்தது. அதாவது வெள்ளை வேனில் பல நபர்கள் வந்து கடத்தி செல்லப்பட்டார்கள். இந்த விடயங்கள் தொடர்பாக நிறைய செய்திகள், நிறைய விஷயங்கள் வந்து எங்களுடைய நியூஸ் பேப்பர்ஸ்லேயும் சரி வந்தது. அதே நேரத்தில் வேறு செய்தி தளங்களையும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது கடந்த காலங்களில். அதாவது இந்த அனுர அவர்களின் ஆட்சி காலத்தினே சொல்லவில்லை, அதற்கு முற்பட்ட காலங்களில் வந்து இவ்வாறான சம்பவம் நிறையவே வந்து பதிவாகி இருந்தது. எங்களுடைய நிறைய உறவுகளும் வந்து இதன் மூலம் வந்து கடத்தி செல்லப்பட்டிருந்தார்கள். இது வந்து சொல்லி ஆக வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், எங்களுடைய தமிழ் பத்திரிகையிலேயே நாங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துருந்தோம். எங்களுடைய தமிழ் பிரதேசங்களே நிறைய எங்களுடைய தமிழ் மக்களே நிறைய பேர் வந்து இந்த வெள்ளை வேனில் வந்து கடத்தி செல்லப்பட்டிருந்தார்கள் இதற்கு முன்னர் இருந்த ஆட்சியாளர்களின் காலத்தில். அந்த வெள்ளைவான் கடத்தல்கள் சம்பவம் தொடர்பாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காரு. அதாவது ஒரு இணையதளம் ஒன்றுக்கு ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூவில் அவர் கூறியிருக்கிற தகவல்லாம் தற்போது வெளியால் வந்திருக்கு, நியூஸாக வந்து வெளியால் வந்திருக்குது. என்ன விஷயம் அவர் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இந்த வெள்ளை வேனில் கடத்தி செல்லப்பட்டவர்கள் கொலை செய்து அந்த சடலங்களை வந்து முதலைகளுக்கு இரையாக்கியமை தொடர்பாக ஒரு விஷயத்தை வந்து அவர் கூறியிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிற இந்த விஷயம் வந்து உண்மையான விஷயமானு சொல்லி நாங்கள் உறுதிப்படுத்த முடியாது. அவர் சொல்லியிருக்கிறது வந்து ஒரு வேளை ஆராயப்பட வேண்டிய விஷயமா இருக்கலாம். அவர் சொல்லியிருக்கிறது உண்மையா பொய்யான்னு சொல்லி ஆராயப்பட வேண்டிய விஷயமா இருக்கலாம். ஆனால் அவர் இப்படி சொல்லியிருப்பதாக செய்தித்தளங்களை வந்து செய்திகள் தற்போது வெளிவந்திருக்கின்றன. வெள்ளவேனை கடத்தி செல்லப்பட்டவர்கள் கொலை செய்யப்பட்டு அந்த சடலங்களை வந்து முதலைகளுக்கு இரையாக்கியமை உண்மை என்பது நிரூபணமாகி உள்ளதாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன அவர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார். இவர் இப்படி சொல்லியிருக்கிற இந்த விடயம் வந்து உண்மையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். உண்மையாகவே இருக்கக்கூடாது, இந்த இவர் சொல்லியிருக்கிற விடயம் மாதிரி உண்மையாகவே நடந்திருக்கக்கூடாது. அடுத்த விஷயம் அவர் என்ன சொல்லியிருக்கிறேன்னு சொன்னால், ராஜபக்சர்களின் ஆட்சி காலத்தில் வெள்ளைவானில் கடத்தப்பட்ட நபர்கள் கொலை செய்யப்பட்டு சில உடல் பாகங்களை அகற்றி சடலங்களை முதலைகளுக்கு உணவாக வழங்கியமை விசாரணைகள் மூலம் உறுதியாகி உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த செய்தியை வந்து வாசிக்க எனக்கு இது என்னென்னு இந்த யூடியூப் தளத்தில் சொல்கிறேன்னு தெரியாமல் இருக்குது. என்னென்னு சொன்னால், இது இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற இப்போ உங்களுக்கு வந்து இந்த விஷயம் வந்து என்ன மாதிரி நீங்கள் இதை எடுத்துக்கொள்ள போகிறீங்கன்ற பொறுத்து இருக்கு. என்ன சொன்னால், இந்த விஷயம் வந்து நான் ஒரு விடயத்தை வந்து நான் கூறும்போது அது 100% உண்மையாக இருந்தால் உண்மையாக இருக்கணும், அந்த விடயம் வந்து சரியாக இருக்கணும். ஒருவேளை இவர் சொல்லியிருக்கிற இந்த விடயம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இவர் சொல்லியிருக்கிற விடயம் வந்து சரியாகவே இருக்கக்கூடாது, இப்படி நடந்திருக்கக்கூடாது. அதாவது வெள்ளை வேனில் இவர் சொல்கிற மாதிரி வெள்ளை வேனில் கடத்தப்பட்ட நபர்களுக்கு இப்படியான ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கவே கூடாது. அவர் சொல்கிற விஷயம் வந்து பொய்யா இருக்கணும்னு சொல்லி தான் நானும் வந்து உங்களோட சேர்ந்து நினைச்சுக்கொள்கிறேன். அவர் மேலும் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், இந்த விடயத்தில் வந்து குற்ற விசாரணை பிரிவு தமக்கு அறைய தந்ததாக வந்து அவர் சொல்லியிருக்கிறார். அதோடு வந்து இன்னொரு விடயம் வந்து அவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். என்ன விடயம் என்று சொன்னால், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய தனிப்பட்ட பாதுகாப்பு உத்தியோகத்தராக கடமையாற்றி பின்னர் குற்றப்புலனாய்வு விசாரணையில் இணைந்து கொண்ட நபர் இந்த உண்மைகளை மூடி மறைக்க உதவியதாக ராஜித் அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார். எங்களுக்கு வந்து தெரியும், இதற்கு முன்னம் ஆட்சி காலத்தில் வந்து இந்த வெள்ளை வேன் கடத்தல் தொடர்பாக நிறைய சம்பவங்கள் எங்களுடைய தமிழர் பகுதியில் வந்து பதிவாகி இருந்த விடயம் வந்து எங்களுக்கு தெரியும். இதில் அவர் குறிப்பிட்டிருக்கிற அந்த நபர்கள், வெள்ளை வேனில் கடத்தப்பட்ட நபர்கள் வந்து இவர் குறிப்பிட்டிருப்பது மாதிரியே கொலை செய்யப்பட்டு அவ்வாறு செய்யப்பட்டார்களா, அல்லது அந்த நபர்கள் இன்னும் வெள்ளை வேனில் கடத்தப்பட்ட நபர்கள் இன்னும் அவர்கள் சில இடங்களில் மறைக்கப்பட்டிருக்கிறார்களா, அல்லது சில இடங்களில் இன்னும் சிறைவாசம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களா, இல்லாட்டி அவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பான நிறைய விடயங்கள் வந்து ஆராயப்பட வேண்டிய விடயமாகும். இது தொடர்பாக நிறைய விசாரணைகள் வந்து மேற்கொள்ளப்பட வேண்டிய விடயமாகும். இவர் சொல்வது போலவே அவர்கள் கொல்லப்பட்டு இப்படி நடந்திருக்க கூடாது. உண்மையிலேயே வந்து அவர்கள் வந்து கொலை செய்யப்பட்டிருக்க கூடாது. அவர்கள் இவர் சொல்ற போலவே வந்து அப்படி உணவாக அந்த விலங்கு முதலைகளுக்கு உணவாக வழங்கப்பட்டிருக்கிறாருன்னு சொல்றாரு. இது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செய்தி. இந்த செய்தியை வந்து பார்க்க கஷ்டமா இருக்கும். ஏன்னு சொன்னால் இவர் சொல்லியிருக்கிற மாதிரி ஒரு வீதம் கூட நடந்திருக்க கூடாத ஒரு விஷயமா இவர் சொல்லியிருக்கிற விடயம் வந்து பொய்யாவே இருக்கணும். இந்த விடயம் வந்து பொய்யாவே இருக்கணும். ஆனால் இவர் இப்படி குறிப்பிட்டது தொடர்பான விசாரணைகள் வந்து கட்டாயம் நடைபெறும் நினைக்கிறோம். ஏன்னு சொன்னால் இந்த அனுர் அவர்களின் ஆட்சி காலத்தில் நிறைய விடயங்கள் வந்து கூறப்பட்டிருக்கின்றன. அது தொடர்பான நிறைய விசாரணைகள் வந்து தற்போது ஆரம்ப கட்டத்துக்கு வந்திருக்கின்றது. இந்த வெள்ளை வேன் கடத்த தொடர்பான விசாரணைகளும் வந்து மேற்கொள்ளப்பட வேண்டும். அந்த வெள்ளை வேன் கடத்தப்பட்டவர்களுக்குரிய நீதிகளும் வந்து கிடைக்க வேண்டும் சொல்லி உங்களோட சேர்ந்து நானும் இந்த விஷயத்தை வந்து கேட்டுக்கொள்கிறேன். இந்த விடயத்தினை வந்து நான் சமூக வலைத்தளத்தில் எவ்வளோ தூரத்துக்கு பகிர முடியும்னு சொல்லி எனக்கு தெரியலைன்னு சொன்னால் ஆன்லைன் சேஃப்டி பில்ஸ்ன்னு சொல்லி ஒரு சட்டம் ஒன்று இருக்குது. அதாவது சமூக வலைத்தளத்தில் நாங்கள் சில விஷயங்களை வந்து குறிப்பிட்டு சொல்ல முடியாது. குறிப்பாக அரசாங்கத்துக்கு எதிராகவோ அரச உயர் அதிகாரிகளுக்கு எதிராகவோ வந்து நாங்கள் சில விஷயங்களை வந்து சமூக வலைதளத்தில் ஓப்பனாக கூற முடியாது. ஏன்னு சொன்னால் அப்படி கூறுவோமா இருந்தால் அந்த வீடியோக்கள் அந்த செய்திகளை வைத்து எங்களை கைது செய்வதற்கு அரசாங்கத்தால் இயலும். அதுக்குரிய சட்டம் தான் இப்போ வந்து போடப்பட்டிருக்கு. அதனால் இந்த வீடியோ வந்து இந்த வீடியோவுக்கு என்ன மாதிரியான ரிப்ளைஸ் என்ன மாதிரியான ரியாக்ஷன்ஸ் வருதுன்ற பொறுத்து இந்த வீடியோ வந்து சில வேளைகளில் வந்து நீக்கப்படலாம் என்பதை வந்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.